எம்.எல்.ஏ டூ முதலமைச்சர் விஜய்யிடம் சொன்ன கதை இதுதான். முன்னணி இயக்குனர் சொன்ன மாஸ் தகவல். விஜயை வைத்து பகவதி படத்தை இயக்கியவர்தான் ஏ வெங்கடேஷ். சமீபத்தில் ஒரு பேட்டியில் பகவதி திரைப்படத்தில் vijay முதல்வராவது போல கதையை அமைத்ததாகவும் அதன் பிறகு மாற்றியதாகவும் கூறியுள்ளார் ஏ வெங்கடேஷ். vijay தற்போது வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் the greatest of all time என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் உருவாகும் இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், ஸ்னேகா, லைலா என பலர் நடித்து வருகின்றனர். கடந்த அக்டோபர் மாதம் துவங்கிய இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. மார்ச் மாதம் இறுதிக்குள் இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடைய இருக்கிறது. மேலும் மே மாதம் கோட் படத்தின் முதல் பாடல் வெளியாகும் என்றும் தகவல் வந்துள்ளது. சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த இயக்குனர் வெங்கட் பிரபு இத்தகவல்களை கூறியிருக்கின்றார். ஜூன் அல்லது ஆகஸ்ட் மாதம் இப்படம் திரையில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. vijay அரசியலில் களமிறங்க இருக்கின்றார் என்ற கடந்த சில மாதங்களாகவே பேசப்பட்டு வந்தது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் vijay போட்டியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. மக்களின் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப vijay தன் அரசியல் கட்சியை அறிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கிய vijay இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த அறிவிப்பு எல்லாம் ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தியது. ஆனால் thalapathy அறுபத்தி ஒன்பது படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகுவதாக vijay அறிவித்ததை தான் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பலரும் vijay அரசியலில் களமிறங்கினாலும் தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டும் என்கின்றனர். மேலும் வருடத்திற்கு ஒரு படம் அல்லது இரண்டு வருடத்திற்கு ஒரு படத்திலாவது vijay நடிக்க வேண்டும் என்பதுதான் பலரது கருத்தாக உள்ளது. விஜயின் கடைசி திரைப்படமான thalapathy அறுபத்தி ஒன்பது திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என்ற கேள்விதான் தற்போது அனைவரிடத்திலும் உள்ளது. கார்த்திக் சுப்புராஜ் துவங்கி ஆர் ஜே பாலாஜி வரை பல இயக்குநர்களின் பெயர்கள் அடிபட்டு வருகின்றன. ஒரு நாள் வெற்றிமாறன் தான் thalapathy அறுபத்தி ஒன்பது திரைப்படத்தை இயக்கவுள்ளார் என செய்திகள் வருகின்றன. மறுநாள் ஆர் ஜே பாலாஜியின் கதை விஜய்க்கு பிடித்துள்ளதாகவும் அவர்தான் thalapathy அறுபத்தி ஒன்பது இயக்குவார் என்றும் சொல்கின்றனர். தற்போதைய நிலவரப்படி அட்லிதான் விஜயை thalapathy அறுபத்தி ஒன்பது படத்தில் இயக்கவுள்ளார் என்றும் பேசப்பட்டு வருகின்றது. ஆனால் thalapathy அறுபத்தி ஒன்பது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கோட் படப்பிடிப்பு முடிந்துதான் வெளியிடப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயை வைத்து நிலவேவா, செல்வா, பகவதி போன்ற படங்களை இயக்கியவர்தான் ஏ வெங்கடேஷ். காதல் படங்களாக நடித்து வந்த விஜயின் திரைப்பயணத்தை பகவதி படத்தின் மூலம் மாற்றியவர்தான் ஏ வெங்கடேஷ். பலரும் திருமலை படத்தின் மூலம்தான் vijay ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுத்தார் என சொல்கின்றனர். ஆனால் அதற்கு முன்பே பகவதி படத்தின் மூலம் விஜயை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றி மாசாக காட்டியவர்தான் ஏ வெங்கடேஷ். இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசிய ஏ வெங்கடேஷ் பகவதி படத்தின் கதை பற்றி கூறியிருக்கிறார். அவர் கூறியதாவது, பகவதி படத்தில் vijay எப்படி எம்எல்ஏ ஆகி பின்னர் படிப்படியாக முதல்வராகின்றார் என்பது போலதான் கதையில் இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஓவராக இருக்குமே என நினைத்துதான் கதையில் மாற்றம் செய்தேன் என்றார் ஏ வெங்கடேஷ். இந்த தகவலை சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியுள்ளார் ஏ வெங்கடேஷ் என்பது குறிப்பிடத்தக்கது. வாரிசு நடிகருடன் கை கோர்க்கும் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சயின் முதல் பட ஹீரோ இவர்தானா? விஜயின் மகனான Jasonsanjay இயக்குனராக களமிறங்க உள்ளார். லைக்காவின் தயாரிப்பில் உருவாகும் ஒரு படத்தை Jasonsanjay இயக்க உள்ளார். இப்படத்தில் ஹீரோவாக யார் நடிப்பார் என்ற கேள்விக்கு தற்போது விடை கிடைத்துள்ளது. தமிழ் சினிமாவில் தளபதியாக வலம் வரும் vijay தற்போது அரசியல் கட்சி தலைவராகவும் புது அவதாரம் எடுத்துள்ளார். ஒரு படத்திற்கு கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்கி வரும் vijay நடிப்பிலிருந்தும் விலகுவதாக அறிவித்தார். கெரியரின் உச்சத்தில் இருக்கும்போது vijay இவ்வாறு முடிவெடுத்திருப்பது அனைவரையும் ஆச்சரியத்திலும் அதிர்ச்சியிலும் ஆழ்த்தியுள்ளது. பலரும் vijay தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்றுதான் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் vijay சினிமாவை விட்டு விலகவிருக்கும் நிலையில் அவரது மகன் Jasonsanjay திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்துள்ளார். விஜயை போல அவரது மகன் ஜேசன் சஞ்சய்க்கும் cinema மீது ஆர்வம் இருந்து வந்தது. ஆனால் தன் தந்தையைப் போல ஒரு நடிகராக வேண்டும் என இல்லாமல் இயக்குனராகவே விரும்பினார் ஜேசன். அதற்காக வெளிநாடுகளில் தனி பயிற்சியும் மேற்கொண்டார் சஞ்சய். மேலும் பல குறும்படங்களையும் சஞ்சய் எடுத்துள்ளார். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு தமிழில் பிரபலமான முன்னணி தயாரிப்பு நிறுவனமாக லைக்காவின் தயாரிப்பில் Jasonsanjay தன் முதல் படத்தை இயக்கவிருப்பதாக தகவல்கள் வந்தன. ஆனால் அப்படத்தின் ஹீரோ யார் என்றும் மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களை பற்றியும் எந்த தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. இதையடுத்து Jasonsanjay இயக்கும் முதல் படத்தின் ஹீரோ யார் என்று தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வமாக இருந்து வருகின்றனர். vijay சேதுபதி, கவின் போன்றவர்களின் பெயர்கள் அடிபட்டு வந்த நிலையில் தற்போது ஜேசன் சஞ்சயின் முதல் பட ஹீரோ பற்றி ஒரு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி DhruvVikram தான் Jasonsanjay இயக்கும் முதல் படத்தின் ஹீரோ என தகவல் கிடைத்துள்ளது. சியான் விக்ரமின் மகனான DhruvVikram ஆதித்யவர்மா என்ற திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து விக்ரமுடன் இணைந்து மகான் திரைப்படத்தில் நடித்தார் DhruvVikram. அடுத்ததாக மாரி செல்வராஜ் இயக்கத்தில் நடிக்க உள்ள DhruvVikram Jason சஞ்சயின் இயக்கத்திலும் நடிக்க உள்ளார் என தகவல் கிடைத்துள்ளது. விரைவில் இதை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களான விக்ரம் மற்றும் விஜயின் வாரிசுகள் இணைந்து ஒரு படத்தில் பணியாற்ற உள்ளது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் இப்படத்தின் மூலம் Jasonsanjay தன்னை ஒரு இயக்குநராக நிரூபித்து வெற்றி காண்பார் என்றும் பலர் எதிர்பார்த்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.